கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள், நான் உங்களுக்கு ஒன்றை ஏவி விட்டால் அதிலிருந்து முடியுமானதை முடியுமான அளவிற்கு அதை செய்யுங்கள். எனவே இந்த முடியுமானது அளவிற்கு செய்யுங்கள் என்பதை வைத்தும் சிலர் என்ன செய்கிறார்கள், எங்களுக்கு இவ்வளவுதான் வளர்க்க முடியும், அதுக்கங்கால் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, சமூகத்துல கூச்சமா இருக்கு என்று சொல்லி அந்த ஹதீஸிலே இருந்தும் ஒரு பிழையான விளக்கத்தை விளங்கி என்ன செய்கிறார்கள், சொட்டை வைத்துக் கொண்டு இவ்வளவுதான் முடியும், இதை விட கூட வளர்த்தால் பொஞ்சாதி ஏசுரா, அவை ஏசுரா, இவை ஏசுரா என்று விட்டு விடுகிறார்கள். இங்கே சொல்லப்பட்டது அதுவல்ல, உன்னுடைய சக்திக்கு சக்திக்கு உட்பட்ட அளவு என்பது. நாம் இந்த நாட்டில் இருக்கிறோம், இந்த நாட்டில் நாம அல்லாஹ் ரசூலுடைய கட்டளை ஏற்று நடப்பது அவசியம். களவெடுத்தால் கையை வெட்டணும் என்றால் எங்களுடைய சக்தியால் முடியாது, எங்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட ஒன்று. ஒருவர் ஒரு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போக வேண்டும். இறைவன் சொல்றான், பூமியில நீங்கள் பறந்து விரிந்து செல்லுங்கள் என்கிறான். அதற்காக நீ பாஸ்போர்ட் எடுக்காமல் இப்போது போக இயலாது, சக்திக்கு அப்பாற்பட்டது. சில நாடுகளிலே தாடியோடு ஒருவர் இருக்க முடியாது, இருந்தால் அவரை பிடித்து ஜெயில போட்டுருவார்கள், பயங்கரவாதி என்று அவரை பிடித்து ஜெயில போட்டுவார்கள். அது அவருடைய சக்திக்கு அப்பால் அவர் நீளமாக வைத்தால், கடும் சோட்டாக வைத்தால் அவர் பாதையில் நடமாடலாம். அவர் நீளமாக வைத்தால் அவருடைய உயிருக்கு ஆபத்து. அப்ப இங்கே உயிருக்கு ஆபத்து வருகிறது என்கிற பிரச்சனை அவருக்கு தடையாக வருகிறது. இதுதான் அங்கே தன்னுடைய சக்திக்கு உட்பட வைப்பது என்பது. அப்படியான நாட்டில் ஒருவர் வாழ்ந்தால் அவர் தாடியை பார்த்தால் அவர் உயிர் போய்விடும். எனவே என்ன செய்யலாம், அவர் தாடியை அந்த நாட்டினுடைய சிச்சுவேஷனுக்கு ஏற்ப, அவர் வாழ்வதற்கு ஒரு வழி இல்லை என்றால் ஃபுல்லா கிளீன் சேவ் எடுத்தால் தான் அந்த நாட்டில் இருக்கலாம், இல்லாட்டி பிடிச்சி ஜெயில போட்டுவார்கள் என்றால் பயங்கரவாதத்து பேரால் அவர் வலிக்கத்தான் போயிடும். இதுதான் அதன் கருத்து. அதற்கு மாற்றமாக எனக்கு சக்திக்குட்பட்ட அளவுக்கு நான் செய்கிறேன் என்று விட்டு நாம் ஒவ்வொரு கடமைகளிலேயும் நமக்கு தோதுப்பட்டதை செய்ய போனால் சுப தொழுகைக்கு ஜமாத்துக்கு நிறைய பேருக்கு வாரத்துக்கு சக்தி இல்லை என்று ஊட்ட வடுப்பார்கள். ஏனென்று கேட்டால் எனக்கு சக்தி இல்லை. கொஞ்சம் பேர் நோன்பு எனக்கு பத்து தான் பிடிக்கலும் என்று சக்தி இல்லை. இப்படி ஒவ்வொருத்தரும் எல்லா கடமைகளையும் துஷ்பிரயோகம் செய்து விட்டுவார்கள். தாடியை வளர்ப்பதற்கு ஒரு சக்தியும் தேவையில்லை, தானாக வளரும். அதுக்கு சக்தி தேவையில்லை, அது தானா வளருது. அதுக்கு நாம சக்தி கொடுக்கவும் தேவையில்லை, அதை பத்தி யோசிக்கவும் தேவையில்லை, அதுக்கு பசல ஓடையும் தேவையில்லை. உடம்பு வளராட்டியும் அது வளரும். எனவே அதற்கு சக்தி இல்லை என்று சொல்ல இயலாது. எனவே அன்பிற்குரிய சகோதரே, இவ்வாறான போலி காரணங்களை கூறி கூறிக்கொண்டு நாம் அதை நம்முடைய மனோ இச்சைக்கேற்ப அது வளைக்கக்கூடாது.
ஒருவன் பிழை செய்வதென்பது ஒரு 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 பிழை. அந்த பிழையை சரி என்று வாதிடுவது மாபெரிய பிழை. நான் பிழை செய்கிறேன், நான் செய்வது தவறுதான் என்று அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் ஒரு நாளைக்கு நாடினால் மன்னிச்சிடுவான். ஆனால் அந்த பிழையை நியாயப்படுத்தி சரியாக்க முற்படும் போது அது பெருமையாக ஆகிவிடும். ஆனால் தான் அங்கே இப்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வலது கையால் சாப்பிடத்தோட சென்றதற்கு அவர் நியாயம் கற்பிக்க போனார். அதற்கு அங்கே நடந்தது ரசூலுல்லாஹ் அப்படி ஒன்ற கை அப்படியே இருந்துட்டும் என்றார்கள். காரமான முறையில் கண்டித்து விட்டதை நாம் அவதானிக்கிறோம். அப்படி நபிகளாருடைய வரலாற்றின் நிறைய விடயத்தை அவதானிக்கலாம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இறுதியாக இதனோடு சம்பந்தப்பட இன்னொன்றை சொல்லி, இந்த தாடியை நீள வளருங்கள் என்பதற்கு தாடியை விடுங்கள் என்ற கருத்தை பொதுவாக இந்த எல்லா வார்த்தையையும் வைத்து பல அறிஞர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். தாடியை அப்படியே விட்டு விடுங்கள், வளர விட்டு விடுங்கள், அதிலே கையையே வைக்காதீர்கள், தாடியை நிறை அப்படியே விட்டு விடுங்கள் என்ற கருத்தை தான் இது கொடுக்கின்றது. முழுசாக எந்த எந்த விதமான வேலையிலும் பார்க்காமல் என்ற கருத்தை கொடுக்கிறார்கள். அப்படி விட்டே விடுங்கள் என்று முழுமையான ஒரு கருத்து அங்கே கொடுக்கப்படுகின்ற போது அது எவ்வளவு நீண்டாலுமா என்ற ஒரு கேள்வி சிலருக்கு வளர்ந்து அது தொப்புள் கொடிக்கு வந்து பின்னர் அது முழங்கால் வரை வளர்ந்தால் என்ன செய்யும் என்று கேள்வி வரலாம். ஆனால் நம்மை பொறுத்தவரை அகராதிகளில் அகராதிகளிலே அப்படியே விட்டு விடுங்கள் என்று அந்த கருத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தையை அரபி அகராதிகள் காணவில்லை. நீளமாக விடுங்கள் என்றால் ஒரு நீளம் என்ற ஒரு நிலை அவன் காண்கின்றான். நீளமாக இருக்கிறது என்றால் அந்த நீளத்தின் அளவு என்ன என்பதில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த எல்லையை அவர் விளங்கியதை போன்று அதற்கப்பால் நீளமாக இருந்தால் அது நீளமாக விடுதல் என்ற கருத்தை உள்ளடக்கிக் கொள்ளும். நிறைவாக நீளமாக வைக்கிறான். எனவே அந்த நீளமாக வைத்தல், நிறைவாக வைத்தல், நீளமாக விடுதல் என்ற விடுதல் என்ற அந்த கருத்துக்கு தான் அது பொருத்தமாக அமையும். இல்லை என்றால் விட்டுவிடுங்கள் என்று மொத்தமாக ஒரு கருத்தை கொடுக்கிற போது அவன் எவ்வளவு வளர்ந்தாலும் விட வேண்டிய நிலை ஏற்படும். அது ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தால் அப்படித்தான் எடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தால் அப்படித்தான் எடுக்க வேண்டும். ஆனால் அந்த வார்த்தையிலே அஃபு என்ற அந்த வார்த்தையிலே முடியோடு சம்பந்தப்பட பாவிக்கின்ற போது அப்படியே விட்டுவிடுங்கள் என்ற கருத்தை ஒட்டி அந்த வார்த்தை வரவில்லை.
மாறாக நீளமாக விடுதல், நீளமாக வைத்தல், நீளமாக வைத்தல், நிறைவாக வைத்தல் என்ற கருத்தையே கொடுக்கிறது. எனவேதான் இது நமது ஆய்வினுடைய ஒரு ஒரு விடயத்தையே சொல்கிறோம். அதாவது ஒருவர் நீளமாக நிறைவாக இருக்கிறது, அவர் அதற்கங்கால் தரிக்கிறார் என்றால் அவருடைய தாடி நீண்டு நிறைவாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தரித்திருக்கலாம். ஏன் அவர்தான் நீளமாக வளருங்கள் என்பதை அறிவித்தார், நிறைவாக வையுங்கள் என்பதை அறிவித்தார். இவ்வாறு அறிவித்த சஹாபி ஒரு பிடிக்கு மேல் எடுத்தார் என்றால் இந்த இந்த ஹதீஸிலிருந்து இதை அந்த அந்த அளவை அவர் ஒரு நிறைவான நீளமான அளவாக கண்டு அதற்கு அங்கால் வெட்டியிருக்கலாம் என்றுதான் கொள்ள வேண்டியிருக்கும். ரசூலுல்லாஹ் வெட்டினார்கள் என்று வரவில்லை என்பதால் ரசூலுல்லாஹை பார்த்து இவர் வெட்டினார் என்று சொல்ல முடியாது. இந்த அடிப்படையில் தாடியை நீளமாக வைப்பது மார்க்கத்தில் கட்டாய கடமை. சிலருடைய கூற்றின்படி, குறிப்பாக நாலு மதுஹபுடைய நாலு மதுஹபிலேயும் மற்றுமுள்ள உலகத்தில் உள்ள அறிஞர்களுக்கிடையிலேயும் பெரும்பாலும் கருத்து வேறுபாடு இல்லாமல் தாடியை நீளமாக வைத்தல் அவசியம் என்பதில் ஒருமித்த கருத்திருக்கிறது. ஒரு பிடிக்கு கீழே வெட்டுவதா இல்லையா என்பதில் சர்ச்சை இருக்கிறது. ஒரு சாரார் ஒரு பிடிக்கு கீழே வெட்டலாம் என்றும், இன்னொரு சாரார் ஒரு பிடிக்கு கீழே என்றாலும் வெட்டக்கூடாது, விட வேண்டும், அப்படியே விட்டுவிட வேண்டும் என்றும் இப்படி சொல்கிறார்கள். ஆனால் சமகாலத்தில் தான் ஒரு பிடி இல்ல, ஒரு காலிஞ்சி வைத்தாவது முழுசா வைத்து வெட்டலாம் என்ற புது கருத்து இன்றைக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக எமது சமுதாயத்தில் நிலவுகின்றது. இது ஒரு அந்த ஹதீஸை அந்த ஹதீஸை அல்லது அந்த ஹதீஸினுடைய கருத்துக்களை தவறாக புரிந்ததால் வந்த விளக்கம் என்பதை கூறி முடித்துக் கொள்கிறேன். முடியுமான வரை இதனோடு சம்பந்தப்பட சொல்லப்பட்ட எல்லா விடயங்களையும் பேசியிருக்கிறேன். ஏதும் விடுபட்டிருந்தால் இன்ஷா அல்லாஹ் ஞாபகப்படுத்திக் கொண்டால் இன்னொரு சந்தர்ப்பத்தில் அதற்கேற்ப இன்ஷா அல்லாஹ் பேசிக் கொள்ளலாம்.